காலி மாவட்டத்தில் இடம்பெற்ற 49வது தேசிய விளையாட்டு விழாவில் பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் முல்லைத்தீவு பூதன்வயல் கிராமத்தைச் சேர்ந்த சசிகுமார் யஸ்மிதா தங்கப்பதக்கத்தை வென்று வரலாற்று சாதனையை புரிந்திருந்தார். இந்நிலையில் சாதனை பெண்மணியான சசிகுமார் யஸ்மிதாவினை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று வாழ்த்தியதுடன் உடல் உபாதை காரணமாக சிகிச்சை பெற்று வரும் சாதனை பெண்மணி யஸ்மிதாவின் உடல்நிலை குறித்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்டறிந்து கொண்டார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விளையாட்டுத்துறை அமைச்சு மற்றும் விளையாட்டுத்துறை அபிவிருத்தி திணைக்களம் இணைந்து நடாத்திய 49வது தேசிய விளையாட்டு விழாவானது கடந்த மாதம் காலி மாவட்டத்தில் இடம்பெற்றது. குறித்த 49வது தேசிய விளையாட்டு விழாவில் பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்ற முல்லைத்தீவு கரைத்துறை பெற்று பிரதேச செயலாளர் பிரிவின் பூதன்வயல் கிராமத்தைச் சேர்ந்த சசிகுமார் எஸ்பிதா தங்கப்பதக்கத்தை வென்று வரலாற்று சாதனையை புரிந்திருந்தார். இந்நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று சாதனை பெண்மணியான சசிகுமார் யஸ்மிதாவிற்கு நேரில் சென்று தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அத்தோடு உடல் உபாதை காரணமாக தற்போதைய முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் சாதனை பெண்மணியான யஸ்மிதாவின் உடல்நலன் குறித்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேட்டறிந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.